ஒரு தத்துவம் இருக்குது. அது என்னன்னா, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் நம்ம மேலே அன்பு வச்சாங்கன்னா அந்த அன்பு வந்து எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜியாக மாறி நமக்கு மிகப்பெரிய சக்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்கே நடந்துக்கிட்டு இருக்குதுன்னா தலைவர்களுடைய விஷயத்தில் மட்டும்தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா அவர் நல்லா இருக்கணும் அப்படின்னு அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க வேணும்னா அது பெரிய விஷயம் இல்லை. இந்த உலகத்தில் அங்கங்கே இருக்கிற மக்கள்லாம் நினைக்கிறாங்க அப்படின்னா அது உண்மையாலே பெரிய விஷயம். அந்த எனர்ஜி அவர் கெயின் பண்ணுறதுனால தான் இன்னைக்கு அவர் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாரு. அவர் சந்தோஷமாக தான் எப்பவும் இருப்பார். இப்போ நம்ம இதில் பதிவு பண்ணுறது petta படத்தோட லாஸ்ட் டே அந்த மூமெண்ட் நமக்கு கிடைச்சிருக்கு. அதை தான் நம்ம உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நான் ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், karthik subbaraj கடைசியாக எந்த சீன் பேட்டைக்காக ஷூட் பண்ணார் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தேன். எதுன்னா அந்த குழந்தை, அந்த அன்பர் குழந்தை பிறக்கிற ஒரு சீன். அது வந்து அந்த திருநங்கைகள்கிட்ட போய் கேட்பாரு, வந்து பிரசவம் பாருங்கம்மா அப்படிங்கிற மாதிரி ஒரு சீன். அதுதான் லாஸ்ட் டேவாக ஷூட் பண்ணதுன்னு நம்ம முன்னாடியே பதிவு பண்ணியிருந்தேன். இப்போ அதுக்கான வீடியோவே ரிலீஸ் ஆகிருக்கு. அதை பார்க்கும்போது ரொம்ப நெகிழ்ச்சியாகவும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது. என்னன்னு நான் சொன்னேன்னா, நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே தான் அந்த யூனிட்ல இருக்கிறவங்க எல்லாருமே அவர் மேலே அளவு கடந்த அன்பு வச்சுருக்காங்க. அதை வந்து அந்த பிக்சரைசேஷனை பார்க்கும்போது நமக்கு ஃபீல் ஆகுது. என்ன நடந்ததுங்கிறத உங்ககிட்ட நான் பதிவு பண்ணுறேன். எப்படின்னா, last day shoot கண்டிப்பாக ஒரு கேக் வெட்டி அதை முடிப்பாங்க. இது எல்லா விஷயங்கள்லையும் நடக்கிறது தான். இது ஒரு ஃபார்மாலிட்டிஸ் தான். ஆனால் இங்கே மட்டும் அந்த ஃபார்மாலிட்டிஸ் எப்படி ஒரு நெகிழ்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் நடந்தது அப்படிங்கிறத பார்க்குறேன். தலைவர் வந்து கேக் வெட்டுறாரு. கேக் வெட்டி முதல் கேக் வந்து Karthik Subbaraj உக்கு ஊட்டுறாரு. உடனே அவர் கண்ணிலேருந்து தண்ணி லைட்டாக வருது. உடனே தொடச்சிக்கிட்டு தலைவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. அதற்கு பிறகு கேமராமேன் திருக்கிட்டையும் கேக் ஊட்டுறாரு. உடனே அவரும் நெகிழ்றாரு. அதுக்கப்புறம் ஆர்ட் டைரக்டர் அவர்கிட்ட கேக் ஊட்டும் போது அவரும் காலில் விழுந்து பிளஸ் பண்றாரு. பக்கத்தில் sasikumar இருக்காரு, அந்த மாளவிகா மோகன் இருக்கிறாங்க. அப்புறம் நம்ம Karthik Subbarajோடைய அப்பா அவரும் இருக்கிறாரு. அவருக்கும் தலைவர் கேக் ஊட்டும் போது அவரும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. அதை பார்க்கும்போது, அதாவது தலைவர் யாரையுமே வந்து கம்பல்லாம் பண்ணல. அவங்க கேக் ஊட்டின உடனே பிளஸ் வாங்கணும் அப்படிங்கிற அந்த மனநிலைக்கு அவங்க போறாங்க. அதுதான் மேஜிக். அதுக்கப்புறம் தான் இந்த நிகழ்ச்சி என்ன ரொம்ப நெகிழ வச்சுச்சு. எல்லாருக்கும் கேக் ஊட்டிட்டு அங்கே செட்டில் இருக்கிற சின்ன சின்ன பசங்களுக்கு கூட, சின்ன சின்ன ஆட்கள் போல இருக்கு, அவங்களுக்கும் கேக் ஊட்டிட்டு ஒரு கேக் துண்டு எடுத்து ஒரு, ஏன்னா அங்கே இருக்கிற சுச்சுவேஷன் எப்படின்னா எல்லாருக்கும் தலைவருக்கு கேக் ஊட்டணும் அப்படிங்கிற ஒரு ஆனந்தம் இருக்கும். ஆனால் தலைவர் எந்த உயரத்தில் இருக்கிறார் இல்லையா, டக்குன்னு ஊட்டிட முடியுமோ முடியாதோ அப்படிங்கிற ஒரு சங்கோஜம் அவங்களுக்குள்ள கண்டிப்பாக இருந்திருக்கும். தலைவர் ஒரு சின்ன பீஸ் எடுத்து வாயில வைக்கிறாரு. உடனே karthik subbaraj டக்குன்னு ஒரு கேக் எடுத்து தலைவர் வாயில ஊட்டுறாரு. அதை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. அதற்கு பிறகு வந்து இவர் விடை பெற்று விடை பெற்று போகணும் அப்படிங்கும்போது எவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார் இல்லையா. அந்த வீடியோ நீங்களாம் கிடைச்சதுன்னா பாருங்க. ரொம்ப அப்படியே எல்லாருக்கும் அந்த கொடுத்த அந்த மரியாதை இருக்கு இல்லையா, சான்ஸே இல்லை. இதனால தான் நம்ம அவரை கொண்டாடுறோம். நம்ம என்ன உலகமே கொண்டாடுது இல்லையா, தலகணமே அவருக்கு இல்லைங்க. விஜய் சேதுபதி கூட ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் சொன்னார், அறுபத்தெட்டு வயசுல நான் இதுமாரி நடிப்பனாங்கிறது எனக்கு முதல் சந்தேகம். இந்த மாதிரி புகழ் இருக்கும்போது என்னால் இப்படி ஹம்புலாக நடந்துக்க முடியுமா அப்படின்னு நான் என்னன்னே நான் கேள்வி கேட்டுக்கிறேன். இன்னொன்று வந்து அவர் வந்து ஹம்புலாலாம் இருக்கிற மாதிரி இல்லை, அவர் தன்னை அப்படியே வடிவமைச்சுக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணுறாரு. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்கும்போது அப்படியே ஆனந்த கண்ணீர் தான் வருது. ரொம்ப எப்படி இந்த மாதிரி ஒரு மனுஷனால் இருக்க முடியும்? அது வந்து இது ஆக்டிங்கே கிடையாது. அவர் உள்ளேயே வந்து அவரை நம்ம ஒரு சாதாரண ஆள் அப்படின்னு அவர் நினச்சிக்கிறாரு. அந்த அவர் அந்த மாதிரி நினச்சிக்கிறதுனால தான் அந்த அவருடைய அந்த பிரமிப்பு பிம்பம் பெருசாயிட்டே போகுது அப்படிங்கிறது தான் சொல்ல தோணுது. இந்த படத்தில் பணியாற்றுறவங்க எல்லாருமே ஒவ்வொரு சேனலில் யூடியூப்ல கூட நிறைய இன்டர்வியூஸ் கொடுக்குறாங்க. எல்லாருமே திருப்பி திருப்பி சொல்கிற ஒரே விஷயம், அவருக்கு ஷூட் இல்லைன்னா கூட கேரவன் போக மாட்டார், அங்கேயே உட்காந்து அதை பார்த்துக்கிட்டு இருப்பார், ரசிப்பார். அதேமாரி யார் வந்தாலும் வாங்க, நல்லா இருக்கீங்களா, நீங்கள் அந்த படத்தில் அப்படி பண்ணீங்களே, சூப்பர் சூப்பர் சூப்பராக பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களை கூட உயர்த்தியே பேசுவாராம். அந்த மாதிரி விஷயம் இருக்கிறதுனால தான் அவர் உயரம் போயிட்டே இருக்காரு அப்படிங்கிறது கூட நமக்கு தெரியுது. ஏன்னா இன்னைக்கு ஒரு சின்ன விஷயம் சாதிச்சவங்க கூட நம்ம ஒரு பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு காலரை தூக்கி விடுறான். இவ்வளவு சாதனை பண்ணதுக்கு பிறகும் அந்த அப்படியே டவுன் டு எர்த் அப்படியே தன்னை வச்சு மூவ் பண்ணிட்டு இருக்காரு. அதுதான் இறைவன் கொடுத்த வரமோ, அதுதான் அந்த ஆன்மீக தேடலில் கிடைச்ச பலனோ அப்படின்லாம் சொல்ல தோணுது. இன்னொன்று, எங்கே பேசினாலும் தன்னை முன்னிலைப்படுத்தி பேசவே மாட்டாரு. அந்த விழாவுக்கு யார் நாயகர்களோ அவங்கள முன்னிலைப்படுத்தி பேசுறாரு. அந்த இன்னைக்கு நிறைய பேர் வந்து அவரெல்லாம் கூட தப்பான வார்த்தைகள்லாம் கூட பேசினாங்க. ஆனால் அவர் எங்கேயாவது யாரையாவது தப்பான வார்த்தை கூறி நம்ம கேட்டிருக்கோமான்னு கூட தெரியல. யாராக இருந்தாலும் அவங்க த்ரிஷாவை பற்றி பேசும்போது த்ரிஷா அவங்க வந்து இந்த யோகா பண்ணுறாங்க, அதனால தான் அழகாக இருக்காங்க, அந்த மாதிரி அந்த மரியாதை கொடுத்து பேசுகிற விஷயங்களா இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையும் அவர்கிட்ட நிறைய விஷயம் கற்றுக்கணும்னு தோணுது. அந்த லாஸ்ட் டே ஷூட்டில் இருந்தவங்களாம் உண்மையாலே பிளஸ் ஆனவன் தான், நம்மலாம் அந்த இடத்துல நிற்கலையே அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களும் நம்ம ஏக்கப்படுற மாதிரி நிகழ்வுகள் நடக்கத்தான் செய்யுது. என்னைக்காவது ஒரு நாள் நம்மளும் தலைவர் கையில் வாங்கி அந்த ஒரு சின்ன கேக் பீஸ் சாப்பிட்ற மாட்டோமா அப்படின்னு எங்கிற கோடான கோடி மெம்பர்ஸாக நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். இருந்தாலும் தலைவர் அந்த மாதிரி சந்தோஷப்படுறதை பார்க்குறதே நமக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. இதேமாரி உங்களில் எத்தனை பேர் அவர் மேலே அளவு கடந்த அன்பு வச்சுருக்கீங்க? எப்படியெல்லாம் அவர் கூட இருக்கணும், பார்க்கணும், ஃபோட்டோ எடுக்கணும், நிற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு நிகழ்வு இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதுதாங்க ஷேர், இதுதான் மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சியை கொடுக்கறது தான் தலைவர். நன்றி. சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம Good Heart Good Health support பண்ணுங்கள். நன்றி.